Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
படிக்கும் போதே சம்பளத்துடன் கூடிய பார்ட் டைம் வேலை, வேலை வாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆச்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
யார் இந்த ஏ.கோவிந்தசாமி? கலைஞரால் ஏஜி என்று அழைக்கப்பட்ட கோவிந்தசாமி, முன்னாள் அமைச்சர், இவரை பத்தி சொல்லுங்க.
சென்னை ராஜதானியிலிருந்து பிரிக்கிற போது திருத்தணியை தமிழ்நாடோடு இணைக்க வேண்டும் என்று போராடியவர். பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தொடர்ந்து தன்னுடைய இறுதி மூச்சு வரை பணியாற்றியவர் என்று எங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த பெரியவர்களால் பெரிதும் புகழப்படுகிறவர். இப்ப இருக்கிற தலைமுறைக்கு ஏஜி, ஐயா ஏஜினா யாருன்னு தெரியாது. அவர் செய்திருக்கிற சாதனைகள், அவர் இந்த சமுதாய மக்களுக்கு உழைத்தது யாருன்னு தெரியாது. அதுக்கு ஒரு வரலாற்று சான்றாகத்தான் இந்த சிலையும் இந்த மண்டபத்தையும் மாண்புமிகு திராவிட மாடல் நாயகர் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் திறந்திருக்கிறார்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திமுகவினுடைய தலைவராக இருந்த ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களால் ஏஜி, அதாவது ஏ.கோவிந்தசாமி அவர்கள் ஏஜி என்று அழைக்கப்பட்டவர். அவரால் கொள்கை குன்றம் என்றெல்லாம் அழைக்கப்பட்ட ஏ.கோவிந்தசாமி அவர்களுடைய மணிமண்டபத்துல தான் நாம இருந்துட்டு இருக்கோம். நம்முடைய விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் thiru anniyur siva அவர்கள் இருக்கிறார். அண்ணே வணக்கம். ஏ.கோவிந்தசாமி அவர்களுக்கான மணிமண்டபத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அமைத்து திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மணிமண்டபம் எந்த அளவுக்கு முக்கியமானது உங்க ஊர்ல விழுப்புரம் மாவட்டத்துல? யார் இந்த ஏ.கோவிந்தசாமி? கலைஞரால் ஏஜி என்று அழைக்கப்பட்ட கோவிந்தசாமி, முன்னாள் அமைச்சர், இவரை பத்தி சொல்லுங்க.
இவர் 1952ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் விக்கிரவாண்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். உழைவர் உழைப்பாளர் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர். திராவிட நாடு திராவிடர்க்கே என்று சட்டமன்றத்தில் முதன் முதலாக முழங்கியவர். சென்னை ராஜதானியிலிருந்து பிரிக்கிற போது திருத்தணியை தமிழ்நாடோடு இணைக்க வேண்டும் என்று போராடியவர். பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தொடர்ந்து தன்னுடைய இறுதி மூச்சு வரை பணியாற்றியவர் என்று எங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த பெரியவர்களால் பெரிதும் புகழப்படுகிறவர். விக்கிரவாண்டியினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர்.
இவருடைய போராட்ட வாழ்வு, அதே போல இவர் செய்த சேவைகள், பணிகள் அப்படின்றத பட்டியலிட்டு சொல்ல முடியுமா உங்களால?
இவர் வந்து உழவர் உழைப்பாளர் கட்சியில வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆதரவோடு போட்டியிட்ட பொழுது அன்னியூர் பகுதிக்கு வாக்கு கேட்டு முத்தமிழறிஞர் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்காக அன்னியூருக்கு வருகை தந்ததாகவும், அந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்த எங்கள் ஊரினுடைய முக்கிய பிரமுகர்கள் பச்சையப்ப முதலியார் மற்றும் வந்து கிராமத்தில் இருக்கிற பெரியவரோடு என்னுடைய பாட்டனார் சுப்ராய் கொண்டிருந்ததாகவும், அந்த வெற்றி அந்த தேர்தல் பணிகள் ஆற்றியதாகவும் பல சம்பவங்களை எங்களுக்கு எங்கள் கிராமத்து பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தொகுதி மக்களுக்காக முதன் முதலாக அவர் நந்தன் கால்வாய் திட்டத்திற்காக குரல் கொடுத்தார். ஏழை மாணவர்கள் படிப்பதற்காக அனைத்து கல்லூரிகளிலும் இடம்பெற்று கொடுத்திருக்கிறார். மருத்துவ உதவி பெறுவதற்கு சட்டமன்ற உறுப்பினர் அணுகினால் உடனடியாக செய்து கொடுத்திருக்கிறார். கல்லூரியில் சேர்க்க வேண்டும் என்று யாராவது தொகுதியிலே கிராமத்திலிருந்து மனு கொடுத்து விட்டால் சென்னையிலேயோ அல்லது வெளியூரில் இருக்கிற கல்லூரியை தொடர்பு கொண்டு அவர்களுக்கு சேர்க்கைக்கு உண்டான கடிதத்தை பெற்று நேரடியாகவே அந்த கிராமத்திற்கு சென்று கொடுத்ததாகவும் சொல்வார்கள். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு முழு உதாரணமாக இருந்தவர்.
அவருடைய வாசகம் ஒன்று நான் படித்தேன். அவருடைய சிலைக்கு பின்புறம் எல்லோரும் சமம்னு சொல்ற ஒரு காலம் வரும், அந்த காலத்தை எதிர்நோக்கி நம்மளாம் இருப்போம் அப்படின்னு சொல்றாரு. அப்படி அந்த எல்லோரும் சமம்ன்ற ஒரு
என்னுடைய தந்தையார் அவரை கொஞ்சம் நேரில் சந்தித்திருக்கிறார், இருந்திருக்கிறார். அந்த குடும்பத்திலே என் தந்தையார் இருந்திருக்கிறார். எங்கள் தந்தையார் அடிக்கடி சொல்வார், அவர் வந்து கூழ் குடித்தாலும் குடிச்சிருவார், பசிச்சா ஓட்டு கேட்டு போகிறப்ப வயலில் இருக்கிற வேர்க்கடலை செடி எடுத்து சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போயிடுவார். எந்த விதமான ஒரு சுக வாழ்க்கையுமே அவர் எதிர்பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி திருவண்ணாமலை இடைத்தேர்தலில் வேட்டவலம் பகுதியில் வந்து, வேட்டவலன்றது அந்த முகையூர் தொகுதி ஒட்டிய ஒரு 4 கிலோமீட்டர், அங்கே வந்து கலைஞர் அண்ணாவும் பிரச்சாரத்தில் வந்தபோது ஒரு திண்ணையில் ராத்திரி படுத்திருந்ததாக சொல்லுவாங்க. ரொம்ப எளிமைன்னா அப்படி ஒரு எளிமையாக இருந்தவர். அது நாகர்கோயில் இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, அது வந்து திருவண்ணாமலை இடைத்தேர்தலாக இருந்தாலும் அவரை பற்றி கேட்குறப்ப இன்றைக்கெல்லாம் வந்து பெரிய ஆச்சரியமாக இருக்கும்.
அவர் மறைந்த போது அவருடைய மறைவுக்கு ஐயா பெரியாரெல்லாம் வந்திருக்காரு, தரையில உட்கார்ந்திருக்காரு. அந்த போட்டோலாம் நான் பார்த்தேங்க உள்ள. ஐயா கலைஞர் பெரியாரெல்லாம் வெயில்ல வெட்ட மைதானத்துல, ஒரு வெட்டவெளி மைதானத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நாவலர் வந்திருக்காரு, காமராசர் வந்திருக்காரு, நிறைய தலைவர்கள்லாம் அன்றைக்கு வந்திருக்காங்க.
உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். நானும் நம்மெல்லாம் ஒரு வயசு, அவர் இறந்ததுக்கு பின்னாடி பிறந்தாள் நம்ம. ஆனால் நான் வந்து அந்த குடும்பத்தில் நெருக்கமாக இருந்திருக்கிறேன், வளர்ந்திருக்கிறேன், பழகியிருக்கிறேன். அவர் வந்து பெரியார் வந்து இந்த சமுதாய மக்களுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைச்சாரோ, திராவிட இயக்கங்கள் நினைத்தது, அதெல்லாம் சட்டமன்றத்தில் 52லேருந்து முத முத பேசினவர் அவர்.
அவர் பேர்ல வந்து பெரியாருக்கு மிகப்பெரிய ஈடுபாடு உண்டு.
ரைட்.
அதனால வந்து அவர் வந்து இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக உழைத்ததுல பெரியாருக்கு அவர் பேர்ல ரொம்ப பாசம் அதிகம்வாங்க. இப்ப வந்து அவரோட பழகி அரசியல்ல இருக்கிறவங்க இருக்கிறாங்கன்னா திராவிட கழக தலைவர் வீரமணி இருக்காரு, திமுகவுடைய பொதுச் செயலாளர் ஐயா துரைமுருகன் இருக்காரு, அப்புறம் இன்றைக்கு வனத்துறை அமைச்சராக இருக்கிற அண்ணன் பொன்முடி இருக்காரு, என்னுடைய அவரை பார்த்ததுல என்னுடைய தந்தையார் இருக்காரு, அப்புறம் அவங்க பிள்ளைகள் இருக்காங்க. எங்க அதுக்கடுத்து விக்கிரவாண்டிக்கு அடுத்து எங்க பகுதி வந்து முகையூர் தொகுதி ஆயிடுச்சு. 67 அங்க நின்று தான் அவர் அமைச்சராகிறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் அமைச்சரவையில் வேளாண்மை துறை, வேளாண்மை, கால்நடை, வனத்துறை, சின்கோனா பார்த்த உணவு, இவ்வளவு இலாக்காவை பார்த்த ஒரே அமைச்சர்.
ஓகே. அதே போல திருத்தணி வந்து ஆந்திராவுக்கு போக வேண்டியது, அதை தடுத்து அதற்கான கோரிக்கையை வலுவாக பேசியவரா?
ஆமா ஆமா, அது சார் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், மாலவன் மலையை விட்டாலும் விடுவோம், வேலவன் மலையை விட மாட்டோம்னு ம.பொ. சிவஞானம் விநாயகம் சொன்ன கோரிக்கை சட்டமன்றத்துல பேசினார்.
சரி.
இப்ப இருக்கிறவங்களுக்கு வந்து இருக்கிற தலைமுறைகளுக்கு இது கிட்டத்தட்ட 1969 அவர் இறந்துட்டாரு, 60 வருஷம் ஆகுது. இப்ப அவருக்கு நூற்றாண்டு விழாலாம் கொண்டாடியாச்சு. 2019ஆம் ஆண்டு நடந்த இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டின்னு சொன்னாலே அது விக்கிரவாண்டின்னா ஏ கோவிந்தசாமி தொகுதி. அந்த தொகுதியில வந்து அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டணும்னு ஒரு மனு கொடுக்குறோம். அந்த மனுவை எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது முதலமைச்சர் வாங்கிக்கிறார். ஆளுங்கட்சியா வந்த உடனே 2021 9ஆம் மாசம் சபையில அறிவிக்கிறார், சட்டசபையில. அதை இப்ப கட்டி திறந்துட்டு போறார்.
இது வந்து இன்றைய தலைமுறைக்கு கோவிந்தசாமி அவர்கள் எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் அவரை?
சார், இந்த தலைமுறை அறிந்து கொள்வதற்கு நினைவு சின்னம் தான் சார் இது.
சரி.
இப்ப இருக்கிற தலைமுறைக்கு ஏஜி ஐயா ஏஜினா யாருன்னு தெரியாது. அவர் செய்திருக்கிற சாதனைகள், அவர் இந்த சமுதாய மக்களுக்கு உழைத்தது யாருன்னு தெரியாது. அதுக்கு ஒரு வரலாற்று சான்றாகத்தான் இந்த சிலையும் இந்த மண்டபத்தையும் மாண்புமிகு திராவிட மாடல் நாயகர் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் திறந்திருக்கிறார்.
இந்த மண்டபம் பக்கத்திலேயே நூலகம்.
நூலகம், அறிவுசார் நூலகம்.
ரைட்.
ஆமா சார்,
இதற்கான திட்டமிடலும் ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
எல்லாமே எல்லா இடத்திலும் ஒரே குரல் தான், அவனின்றி ஓரளவும் அசையாது.
ஓகே. சரி, இதெல்லாம் சேம் ஒரே வார்த்தையே தான் இருக்கு.
ஆமா, நீங்க அவரை பார்த்தீங்கன்னா இப்ப ஒரு நீங்க செய்தியாளர் பல புத்தகங்கள் படிச்சிருப்பீங்க, நான் பல செய்திகளை அறிந்திருப்பேன். ஒரு மணி வெயில்ல பெரியார் உடல் நலிவுற்றிருந்த போது அவருடைய தகன மேடைக்கு உட்கார்ந்தப்ப வெயில்ல உட்கார்ந்திருப்பார். அவர் வந்து இன்னொரு சம்பவம் சொல்றாங்க. அண்ணா வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தின்னு மிகப்பெரிய தென்னாட்டு மதிலுமாய் அப்படின்னு பேரறிஞர் அண்ணாவால் அழைக்கப்பட்டவர் அவர். அவருடைய திருமணத்துல 3 பேருக்கு திருமணம் தட்டாம்பாளையம் என்ற கிராமத்தில் அண்ணா நடத்தி வச்சார். கூட வந்து கனியூர் சகோதரர்கள் என்று அழைக்கக்கூடிய அண்ணாமலை பல்கலைக்கழகத்துடைய மாணவர்களாக இருந்தார். KA Mathiyazhagan ஐயா வந்திருக்கார். நாற்காலியில் நின்று ஏ கோவிந்தசாமி பின்னாடி நின்றுட்டு இருப்பார். அந்த அளவுக்கு எளிமை, பிரமிச்சு போயிடுங்க நீங்க நம்ம கேட்டோம்னா.
ஏஜி அவர்களுடைய வரலாறு.
ஆமா, வாழ்க்கையெல்லாம் கேட்டோம்னா வரலாறு வந்து ஒரு அரசியல்வாதிக்கு படிப்பினை.
ஆமா, வரலாறு
இல்லைன்னா வந்து கலைஞர் வந்து அவர் பேர்ல ஒரு கல்லூரி, அவர் பேர்ல ஒரு கல்லூரியை ஆரம்பிச்சு அவங்க மனைவிக்கு இறந்த உடனே சீட்டு கொடுத்தாரு. திரும்ப 71ல சீட்டு கொடுத்தாரு. அவங்க மகனுக்கு 5 முறை சீட்டு கொடுத்தாரு. அவருடைய மகளுக்கு 2 பேருக்கும் அவரே ஏஜி மே மாதம் இறந்தாரு, செப்டம்பர் மாதம் அவரே தலைமையேற்று எல்லா விதமான வேலையும் செய்து அவரே திருமணத்தை நடத்தி வச்சாரு. அதனால அவர் பேர்ல கலைஞர் குடும்பத்துக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. அந்த நன்றியின் அடையாளமாகத்தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இவ்வளவு பெரிய சிலையை இத்தனை ஆண்டு காலம் கழித்து அவர் முதலமைச்சராக வந்ததுக்கு பின்னாடி நிறுவிருக்கிறார். இப்ப பேச்சில் கூட சொல்லியிருப்பார், அந்த குடும்பத்துக்கு நிதி திமுக அளித்த போது எம்ஜிஆர் படத்தை பகல்ல போட்டு நான் நிதி வசூல் பண்ணி கொடுத்தேன்னு. இன்னைக்கு 1000 ரூபா நமக்கு சர்வசாதாரணமா தெரியல, அன்னைக்கு அந்த மதிப்பு
பெரியது. ஏஜி அவர்களுடைய வரலாற்றை சொல்லியிருக்கீங்க, மக்கள்கிட்ட கொடுப்போம். நன்றி.
நன்றி.